அனைவருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் கொங்கவள்ளி அருகே கிருஷ்ணாபுரம் ஊராட்சியை சேர்ந்தவர்தான் மணிகண்டன், வயது நாற்பத்தெட்டு. ஆடிட்டரான இவர் சேலம் அங்கம்மாள் காலனியில் அலுவலகம் வைத்து நடத்தி வருகிறார். மேலும் இவர் கூடமலை கிராமத்தில் விளை நிலத்தை குத்தகைக்கு எடுத்து அதில் விவசாயமும் செய்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு விவாகரத்து பெற்றார். தற்போது மணிகண்டன் பத்தாம் வகுப்பு படிக்கும் மகன், ஐந்தாம் வகுப்பு படிக்கும் மகளுடன் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் அதே பகுதியை சேர்ந்த ராஜேந்திரனின் மகனான சுபஸ்ரீ, வயது இருபத்தொன்று என்பவர் பிளஸ் டூ முடித்துவிட்டு வீட்டில் இருந்து வந்த நிலையில் கடந்த சில மாதங்களாக ஆடிட்டரான மணிகண்டனின் அலுவலகத்திற்கு வேலைக்கு சென்றிருக்கிறார். அப்போது ஆடிட்டரான மணிகண்டனுக்கும் இருபத்தி ஓரு வயதான சுபஸ்ரீக்கும் பழக்கம் ஏற்பட்டு நாளடைவில் அது காதலாக மாறியுள்ளது. இதனால் ஆடிட்டரான மணிகண்டன் சுபஸ்ரீயின் பெற்றோரை சந்தித்து சுபஸ்ரீயை தனக்கு திருமணம் செய்து கொடுக்கும்படி கேட்டிருக்கிறார். இதனால் அவருடைய பெற்றோர்கள் அதிர்ச்சி அடைந்து இதற்கு கடுமையான எதிர்ப்பும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில்தான் ராஜேந்திரன் தனது மனைவியான சுனிதா, மகளான சுபஸ்ரீயுடன் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் கூடமலையில் இருந்து கிருஷ்ணாபுரம் நோக்கி தன்னுடைய வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது இவர்களை இரண்டு இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்த மர்ம நபர்கள் மூவருமே சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதி மூன்று பேரையுமே கீழே தள்ளியுள்ளனர். மேலும் பின்தொடர்ந்து வெள்ளை நிற காரில் வந்த ஆடிட்டரான மணிகண்டன் மற்றும் ஆறு பேர் கொண்ட கும்பல் தாய் தந்தையை சரமாரியாக தாக்கிவிட்டு மகளான சுபஸ்ரீயை காரில் ஏற்றி கடத்த முயன்றுள்ளனர். ஆனாலும் பெற்றோர் விடாமல் போராடியும் உள்ளனர். இருந்தும் பெற்றோரை தாக்கிவிட்டு இளம் பெண்ணை வலுக்கட்டாயமாக கூடமலையிலிருந்து கொங்கவள்ளி செல்லும் வழியாக கடத்தியும் சென்றனர். பின்னர் தாக்குதலுக்கு ஆளான பெற்றோர்கள் தனது மகளை காரில் கடத்திச் சென்று விட்டதாக கதறி அழுததை தொடர்ந்து அந்த பகுதி மக்கள் ஓடி வந்து தம்பதிகளை மீட்டு கொங்கவள்ளி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் கொங்கமலை காவல் நிலையத்திற்கு புகார் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வும் செய்தனர். மேலும் இளம்பெண்ணை கடத்தியது யார், எந்த பகுதிக்கு கடத்திச் சென்றார்கள் என்பது குறித்து தொடர்ந்து போலீசார் விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். பெற்றோர்களை தாக்கிவிட்டு அவர்களை அவர்களுடைய கண் முன்னே மகளை வலுக்கட்டாயமாக காரில் கடத்திச் சென்ற சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருந்தது. மேலும் ஆத்தூர் டிஎஸ்பியான சதீஷ்குமாரும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணையை தொடங்கினார். இந்த நிலையில்தான் மணிகண்டன், சுபஸ்ரீ ஆகிய இருவருமே ஆத்தூர் வெள்ளம்பிள்ளையார் கோவிலில் திருமணம் செய்து கொண்டு ஆத்தூர் மகளிர் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கேட்டு தஞ்சமடைந்துள்ளனர். மகளிர் இன்ஸ்பெக்டரான மலர்கொடி இருவரிடமும் விசாரணை மேற்கொண்டதில் மணிகண்டனை விரும்பிதான் தான் திருமணம் செய்து கொண்டேன் என சுபஸ்ரீயும் தெரிவித்திருக்கிறார். நாற்பத்தெட்டு வயதான ஆடிட்டரான மணிகண்டன் இருபத்தி ஓரு வயது இளம் பெண்ணான சுபஸ்ரீயை கடத்தி சென்று திருமணம் செய்து கொண்ட சம்பவமானது கொங்கவள்ளியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.